பங்களாதேஷ்க்கு எதிரான முதல் டெஸ்ட் இது என்னோட மண்ணுடான்னு மண் ஆக்கியிருக்காரு. பங்களாதேஷை நசுக்கி எடுத்திருக்காருங்க. சேம் டைம் ஒரு உலக சாதனை, டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்நாள் சாதனையை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் சதம் அடித்து செஞ்சுரி செலிப்ரேட் பண்ணார் பார்த்தீங்களா, அவங்க தாய் தந்தை வந்துட்டு கண் கலங்கிட்டாங்க. இன்னைக்கு ஹோம் கிரவுண்ட் என்பதால் அஸ்வின் ஃபேமிலியே வந்திருந்தாங்க. ஆனந்த கண்ணீரில் அவங்களால பேசவே முடியலை, செலிப்ரேட் பண்ண முடியலைங்க, அழுதிட்டாங்க. அந்த நிகழ்வுலாம் வேற லெவல் கூஸ் பம்ப். தாய் தகப்பன் அழுகும்போது அஸ்வினே கொஞ்சம் கண் கலங்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வேற லெவல் பூஸ்ட் கிடைச்சது என்றே சொல்லாங்க. அரை சதத்தை கடக்கும்போது ஓகேவா, அந்த ஒரு எனர்ஜி தான், தாய் தந்தை கொடுத்த எனர்ஜி தான் அவரால் மின்னல் வேகத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு ஒரு 7வது பேட்ஸ்மேன் இறங்கி அண்டர் ப்ரெஷர் கேமில் 5வது செஞ்சுரி டெஸ்ட்டில் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷை வந்துட்டு பறக்க விட்டுருக்காரு, சிக்ஸரில் செதற விட்டுருக்காரு. 2 சிக்ஸர் 10 பவுண்டரி. அண்டு முதல் டெஸ்டே அவரோட சொந்த மண்ணில் சொல்லி சதம் அடிச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. ஓகே, மேட்ச் ஆரம்பித்து ஒரு மணி நேரத்தில் இந்திய டீம் முதலைகள்னு சொல்லப்படுற rohit sharma விட்டுருங்க, வராத நல்லா அடிப்பார். அண்டு விராட் கோலி சமீபத்தில் IPL தாங்க நல்லா விளையாடுறாரு, மற்ற மேட்ச்லாம் விளையாட மாட்டாரு, புட்டுக்கிறாரு. இந்த பல்லு பைய, பல்லு இல்லாத கில்லு பைய, இந்த தேவாங்கு பையில எதுக்கு எடுக்கிறாங்கன்னே தெரியல. இன்னொரு தேவாங்கு KL ராகுல் எதுக்கு தாண்டா வச்சிருக்காங்கன்னு நான் சொல்லுங்க. MS Dhoni தரப்புல இருந்தே என்ன செய்தி வந்திருக்குன்னா, சஃப்ராஸ் கானே எடுத்தீங்க, அவரை யூஸ் பண்ணலாமே, இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கலாமே. ஏன்னா இவங்களுக்கு ஏகப்பட்ட எக்கச்சக்க வாய்ப்பு கொடுத்தாச்சுங்க. எல்லா வாய்ப்பையும் பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு எகத்தாளமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்லலாம். அதனால தான் கமெண்டேட்டர் சச்சின் டெண்டுல்கரே இவங்கெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இளம் பிளேயருக்கு ருத்ராஜ் கெய்க்வாட், சஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு வெளிப்படையாக சொன்னாங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ 100% கரெக்ட் என்றே சொல்லலாம். ஓகே, இந்தியா முதல் பேட் பண்ணாங்க, அது நமக்கு அட்வான்டேஜுங்க. சென்னை மண்ணில் முதல் பேட் பண்ணிட்டாலே அந்த டீம் வின் பண்ணிடும். ஸோ ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. இந்த டெஸ்ட் வந்துட்டு ஏப்ப சாப்ப கிடையாது. வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியன் இருக்கு இல்லையா, அதோட பாயிண்ட் கவுண்ட் ஆகுங்க. முதல் 2 பிளேஸ் வர அணி தான் ஃபைனல் போக முடியும் டெஸ்ட்டில். ஓகே, அதாவது மேட்ச் ஆரம்பித்த ஒரு மணி நேரத்துலேயே இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. 3 விக்கெட் போயிடுச்சுங்க. கொத்தா, rohit sharma, விராட் கோலி கில்ல தூக்கி விட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்டும் அண்டு சேம் டைம் ஜெய்ஸ்வால் இல்லைன்னா நம்ம வாழை எடுத்து போடுவாங்கன்னு வைங்களேன். அவர் தாங்க வாழை வச்சு சொருகு சொருகுன்னு சொருகுனார். பங்களாதேஷ் பவுலராக அரை சதம் அடித்தார், ஒரு செம்ம ஸ்டார்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரிஷப் பண்டும் டீசெண்டாக ப்ளே பண்ண கொஞ்சம் ஸ்கோரை ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் வந்துட்டு மேலே ஏறி மிதிச்சாங்க. இவங்க 2 விக்கெட்டையும் எடுக்க 130க்கே ஏறத்தாலும் 5 விக்கெட் போச்சு. இனி அதுக்கப்புறம் எங்கேடா வண்டி உடப்புன்னு தான் நினச்சோம். பட்டு சொந்த ஊரில் சொந்த தமிழன் வந்துட்டு காலடி எடுத்து வச்சாரு. அவரோட CSK தமிழனும் களமிறங்கினார் Jadeja. இந்த மண்ணு வந்துட்டு 2 பேருக்குமே அத்துப்பிடிங்க, அட்டி செதற வச்சிட்டாங்க என்றே சொல்லலாம் சிக்ஸர் பவுண்டரி மூலம். அண்டு ஒரு 7வது பேட்ஸ்மேனாக இறங்கி சதம் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. சேம் டைம் டெஸ்டோட வாழ்நாள் கிரிக்கெட் ஹிஸ்டரியை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு. முத்தையா முரளிதரன் தாங்க டெஸ்ட்ல 11 முறை தொடர்நாயகன் விருது வாங்கியிருக்காரு.
பட் இந்த டெஸ்ட் சீரீஸில் அஸ்வின் தொடர்நாயகன் விருது வாங்கிட்டார்னு வைங்களேன், அவர் 11வது முறை தொடர்நாயகன் விருது வாங்கி ஒரு மிகப்பெரிய வாழ்நாள் முரளிதரன் ஹிஸ்டரியை பிரேக் பண்ணுவார். அதற்கு இன்னும் ஏறத்தாழ 4 நாள் கூட போகாதுங்க இந்த டெஸ்ட்டு. 3 நாள்லேயே அச்சாதனையை வந்துட்டு பதிவு பண்ண போறார் என்றே சொல்லலாம், தெரிக்க விட போறார் என்றே சொல்லலாம். 150 ரன்ல ஆல் அவுட் ஆக வேண்டிய இந்திய டீமை, அதாவது மொத்த இந்திய டீமை சென்னை மண்ணில் வந்துட்டு காத்தது வந்துட்டு நம்ம தமிழன் அஸ்வின் அண்ட் அவரோட நங்கூரமாக சப்போர்ட் பண்ணது Jadeja தாங்க. 339 ரன் அடிச்சிருக்காங்க, 6 விக்கெட் போயிருக்குங்க. அஸ்வின் வந்துட்டு இரட்டை சதம் கன்வெர்ட் பண்ணுவாரா செகண்ட் டேல, அண்ட் சேம் டைம் Jadeja வந்துட்டு செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணுவாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் இந்தியா எவ்வளோ ரன்ல ஆல் அவுட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க முதல் இன்னிங்ஸ்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேங்க.